இல்லை, எல்லா பெண்களுமே gentlewoman தான் நான் நினைக்கிறேன்.
சாரி, ஜி, அதே ஜிக்கு பதிலாக நீங்க எங்க வச்சுக்கலாம் சார்?
ஜீக் பலி அம்மா மென்டல் நான் வருமா? இல்லை, அது ரொம்ப தவறு. அது யாரையும் அப்படி எந்த ஒரு மனிதரையும் அப்படி சொல்லக்கூடாது.
எங்க இருக்கு அந்த இடத்துல?
ஆமாம்
இவன் ஃப்ரிட்ஜில் இது ஐஸ் கியூப் கேட்குறாரு.
ஆமாம்,
இவங்க ஏன் தயங்குறாங்க? பிபி லோ பிபிங்கிறாங்க.
ஃப்ரிட்ஜில் தான் அவர் இருக்கார்ல.
ஃப்ரிட்ஜில் கீழ் டோரில் தானே இருக்காரு, மேல் டோரில் ஐஸ் கியூப் இருக்கு.
இருந்தாலும் ஒரு தானே சார் நீங்கள் சொல்கிறீங்களே.
ஃப்ரிட்ஜ் தானே அது.
டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான். மேபி தரகமாக கீழே சவுண்டு கேட்டுச்சுன்னா குற்றத்தை மறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
இருக்கும்ல.
பெட்டர் தடுமாறிட்டாங்க.
தடுமாறிட்டாங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஐஸ்கிரீம் கேட்டாரு, அடுத்து வேற என்ன கேட்டாருன்னா தீல திறக்கிற மாதிரி ஆயிடும்ல.
தைரியமான பெண் அந்த இடத்துல தடுமாறிட்டாங்க.
அதனால தான் வந்து ஒரு குற்றத்துக்கான தண்டனை என்பது குற்றம் செய்தவர் மீது அந்த தண்டனை திணிப்பதில் இல்லை, மாறாக இல்லை அதான் அது சொல்லிடுறேன். குற்றத்துக்கான தண்டனை என்பது குற்றம் செய்தவர் மீது தண்டனை திணிப்பதில் இல்லை, மாறாக குற்றத்தை உருவாக்கக்கூடிய சமூக காரணம் ஒழிப்பதெல்லாம் உண்டு. எல்லா மனிதனும் அங்கே சமமானவன் தான். அப்போ சூழலும் சமூகம் தான் ஒரு மனிதனை வந்து ஒரு குற்றத்துக்குள்ளே ஆக்குது இல்லை. அந்த சமூகம் மானுட தன்மை மிக்கதாக மாற்ற வேண்டியது நம்மளோட எல்லாரோட கடமையை நான் நம்புறேன்.
உங்களுக்கு என்ன சார்
சார், ஆம்பளைங்க மேலாம் எனக்கு கோவம்லாம் கிடையாது. நான் படம் எடுத்தா நானும் ஒரு ஆம்பளை தானே.
படம் உண்மையாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்குது, ஒரு கிரைம் த்ரில்லரா. ஆனால் ஓப்பனிங் சீனே வீட்டுக்கு வந்த பொண்ணுகிட்ட ஒரு 2 நாள் கழிச்சு தானே மூவ் பண்ணுவோம். ஒரு ஆணு வந்த உடனே வண்டி நிறுத்தி வந்து மேலே ஏறி.
இல்லை சார், ஆக்சுவலாக இது வந்து ஆட்களுக்கு மாறும். ஒரு சில பேர் 2 நாள் கழிச்சு மூவ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இப்போ பஸ்ஸில் போகிற மாதிரி நம்ம நிறைய சந்திக்கிறோம். நிறைய பெண்கள் பஸ்ஸில் பயணிக்கிறாங்க. அப்போ அந்த பஸ்ஸில் பண்ணும்போது 2 நாள் 2 பஸ் ஏறிலாம் பண்ண மாட்டார்.
சார் பஸ்ஸு வேற, அந்த 3 மணி நேரம் 2 மணி நேரம் டிராவல் தான்.
இல்லை இல்லை சார், எமோஷன் எல்லாமே சேம். இல்லை சார், எமோஷன் எல்லாமே சேம்.
ஒரு வாரம் தங்க வர்றவள உடனே அட்டம் பண்றாங்கன்னா நீங்க ஆம்பளைங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி.
இல்லை சார், அதுதான். இல்லை சார், அப்படி கிடையாது, அப்படி பார்க்காதீங்க. அது இச்சை என்பது ஒரு சிற்றின்பம் தான். அது வந்து அந்த மொமெண்ட் ஹீல்ட் ஆகிறது தானே. இப்போ பஸ்ஸில் ஏறுறோம், போய் வந்து கோயம்பேடுல இறங்கணும்னா கோயம்பேடுல இறங்குறதா ஒருத்தர் வேலை. ஆனால் பஸ்ஸில் அதை தாண்டி வேற ஒன்று செய்கிறாருல. நோக்கம் வேற இருந்தாலும் நடக்கக்கூடிய சூழல், அதை சொல்கிற வர சூழல் தான் தீர்மானிக்குது. ஒரு மனிதன் வந்து நல்லவனா கெட்டவனான்ற மாறது சூழல் தான். அந்த சூழல் சமூகம் சார்ந்ததா இருக்கு.
நானும்.